வெற்றிவேல் முருகன் கரோர. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். கோசைநகர் வாழ வந்த பெருமாளுக்கு கரோர. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாய்மொழி திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தளத்து வரிசைப்படி பாடல் எண் அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஆதவித பாரமுலை என துவங்கும் கோசைநகர் தளத்து திருப்பூருக்கான இசை வடித்து பழனியாண்டான் திருவடியில் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கோசைநகர் வாழ வந்த பெருமாளின் திருவடிக்கும் காணிக்கையாக்குவோம். முருகாச்சரணம். தான தன தான தன தானதன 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 தனதான. நாத சத கோடி மறை ஓலம் இடு நூபுரம் முன் ஆன பத மாமலரை நலமாக நலமாக நான் அனுதினா தினமுமே நினையவே கிருபை நாடி அருளே அருள வருவாயே முருகா. சீதமதி ஆடரவு வேரருகு மாயிரகு சீதசலம் மாஜடில பரமேஸ்வர் சீர்மை பெறவே உதவு கூர்மை தருவேல சிவ சீறி வரும் மா அசுர குலகாலா கோதை குரமாது குணதேவ மடமாதும் இருபாலும் உற வீறி வரு குமரேஷா. கோசை நகர் வாழ வரும் ஈச அடியர் நேச சர்வேஷ முருகா அமரர் பெருமாளே. அமரர் பெருமாளே நான் அனுதினா தினமுமே நினையவே கிருபை நாடி அருளே அருள வருவாயே முருகா. ஆதயித பாரமுலை மாதர் இடை நூல் வயிறு அது ஆள் இலையன்னா மதன கலை லீலை மதன கலை லீலை யாவும் விளைவான குழியான திரிகோணம் அதில் ஆசை மிகவாய் அடியன் அலையாமல் அடியன் அலையாமல் நாத சத கோடி மறை ஓலம் இடு நூபுரம் முன் ஆன பத மாமலரை நலமாக நலமாக நான் அனுதினா தினமுமே நினையவே கிருபை நாடி அருளே அருள வருவாயே முருகா.
சீதமதி ஆடரவு வேரருகு மாயிரகு சீத சலம் மா ஜடில பரமேசர் சீர்மை பெறவே உதவு கூர்மை தருவேல சிவ சீறி வரும் மா அசுரர் குலகாலா கோதை குரமாது குணதேவ மடமாதும் இருபாலும் உற வீரிவரு குமர ஈஷா கோசை நகர் வாழ வரும் ஈச அடியர் நேச சருவேச முருகா அமரர் பெருமாளே. நாத சத கோடி மறை ஓலம் இடு நூபுரம் முன் ஆன பத மாமலரை நலமாக நலமாக நான் அனுதினா தினமுமே நினையவே கிருபை நாடி அருளே அருள வருவாயே. கோசை நகர் வாழ வரும் ஈசா அடியர் நேசா சருவேச முருகா அமரர் பெருமாளே கிருபை நாடி அருளே அருள வருவாயே. முருகா நாத சத கோடிமறை ஓலமிடு நூபுரமுன் நாத பாதம் பதமாமலரை நலமாக நான் அனுதினா தினமுமே நினையவே கிருபை நாடி அருளே அருள வருவாயே முருகா. சீதமதி ஆடரவு வேறு அருகு மாயிரகு சீதஜலம் மா ஜடில பரமேஸ்வர் சீர்மை பெறவே உதவு கூர்மை தருவேலா சிவா சீறிவரு சீறிவரும் மா அசுரர் குலகாலா கோதை குரமாது குணதேவ மடமாதும் இருபாலும் உற வீரிவரு குமர ஈசா கோசைநகர் வாழவரும் ஈசா அடியர் நேசா சர்வேஷா முருகா அமரர் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமாள் திருடதே சரம் சம்சம். கோசைநகர் வாழ வந்த பெருமாளுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி இறைக்கு அரோகரா. முருகாசம்.